ஷேத்திரக்கோவை பன்னிந்தளம் தாளம் ஆதி. ஆரூர் தில்லையம் வல்லம் வல்லம் நல்லம் வட கச்சியும் அச்சிறு பாக்கம் நல்ல கூரூர் கூட வாயில் குடந்தை வெண்ணி கடல் சூர்கழிப்பாலை கோடி பிடார் நீரூர் வயல் நின்றையோ குன்றையோரோ ஒரு காவையு நாரையு நீரகான பெரோனல் நீழ்வயல் நெய்த்தானமூ பிதற்றாய் பிறை தோடிதல் பேரிடமே.
அம்மானையரும் தவம் ஆகி நின்ற அமரர் பெருமான் பதி ஆன உன்னி பொய்மா மலர் சோலை குலாவ கொச்சைக்கு இறைவன் சிவஞான சம்பந்தன் சொன்ன இம்மாலை இறைந்தும் இரு நிலத்தில் இரவும் பகலும் நினைந்தேத்தி நின்று விம்மா வெறுவா விரும்பும் அடியார் விதியார் பிரியார் சிவன் சேவடிக்கே.